வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஹெல்த்தியான சட்னியும் கூட, பூண்டு உளுத்தம்பருப்பு chutney. இது நீங்கள் கெட்டியாக பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதால நீங்கள் சாதத்துக்கு கூட துவையல் மாதிரி நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ chutney பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் காரத்துக்கு நான் ஒரு 12 வர மிளகா எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 காஷ்மீரி மிளகாய், இது கலர் கொடுக்கறதுக்காக தான், காரமாக அவ்வளோவா இருக்காது, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. இப்போ இந்த மிளகாவை நல்லா பாருங்கள் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பொரிஞ்சு வந்த மிளகாவை தட்டில் வெளியில் எடுத்து வச்சுருங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதே எண்ணெயில் உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு உளுத்தம்பருப்பை மட்டும் வெளியில் எடுத்துடலாம். அதே எண்ணெயில் 100 கிராம் அளவுக்கு பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே 100 கிராம் சின்ன வெங்காயம் அதையும் தோல் எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இப்போ இந்த சின்ன வெங்காயம் பூண்டு பாதி அளவுக்கு வதங்கி வரட்டும். லைட்டாக நிறம் மாறி வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நிறம் மாறி வதங்கி வந்த பிறகு இதில் lemon size புளி எடுத்து வச்சுருக்கேன், அந்த புளியை சேர்த்துக்கோங்க. புளியை பிச்சு போட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி விடும்போது புளியோட பச்சைத்தன்மையும் போயிடும், அந்த பூண்டு வெங்காயமும் முழுமையாக வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நிறம் மாறிட்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சட்னியை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உளுத்தம்பருப்பு வரமிளகாவோட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிளகாய் விதைகள்லாம் நல்லா மஞ்சி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த உளுத்தம்பருப்பு மிளகாய் விதைகள்லாம் மஞ்சி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயம் பூண்டை சேர்த்துட்டு தண்ணி மையறதுக்கு மட்டும் குறைவாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காம கெட்டியாக தான் அரைச்சி எடுக்கணும். கொஞ்சமாக அது சிக்கும் பாருங்கள், அதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ chutney தாளிக்கிறதுக்கு மறுபடியும் அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். chutney தாளிக்கும் போது நல்லெண்ணெயில் தாளிச்சிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு அது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து தாளிப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நாம் ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கிற அந்த சட்னியை சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னியை சேர்த்துட்டு நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். அது மாதிரி கட்டியாக இருந்ததுனாலாக்கும் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக மிக்சிக்கு பழசிட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. ஏற்கனவே நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அந்த நல்லெண்ணெய் ஃப்ளேவர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தாளிப்பு ஃப்ளேவர்லாம் சேர்றதுக்காக தான் ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா போதும். இந்த பதத்துக்கு வந்ததுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா அருமையான பூண்டு உளுத்தம்பருப்பு chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.